ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிற ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் இல்லைனா வந்து ஒரு நடிகையை பற்றின விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நடிகையை பற்றி சொல்லணும் அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு நடிகை. இவங்க எவ்வளோ வயசானாலும் இவங்க காட்டின அந்த கவர்ச்சி வந்து யாராலையும் மறக்கவே முடியாது. ஸோ 10 வருஷம் கழிச்சும் வந்து இவங்க காட்டக்கூடிய கவர்ச்சி எடுத்து பார்த்தா கண்டிப்பாக அவங்களால பொறுக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு எப்போ கவர்ச்சி விஷயம் வந்தாலும் இந்த நடிகையை வந்து ஸ்கிப் பண்ண முடியாது. ஸோ ஒரு கம்பைலேஷன் அப்படின்னு எடுத்தால் இந்த நடிகையோட கம்பைலேஷன் இல்லாமல் இருக்காது. ஸோ கவர்ச்சியான கம்பைலேஷன்லாம் பார்ப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி அப்படி இருக்கக்கூடிய நடிகை இப்போ வந்து அவருக்கு வயசாயிடுச்சு அப்படின்றதால ஒதுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அவங்களுடைய டவுன்ஃபால் எப்போ ஆரம்பிச்சது, ஸோ அவங்களுடைய சினிமா ஆரம்ப காலகட்டத்தில் எந்த அளவுக்கு பீக்கில் இருந்தாங்க, எந்த அளவுக்கு வேலைகளை பார்த்தாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த நடிகை யார் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸ் போகிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இப்போ யார் அந்த நடிகை அப்படின்றத பார்ப்போம். ஸோ அந்த நடிகையை பற்றி இப்போயே கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாம், நம்ம அனுஷ்கா ஷெட்டி தான். ஸோ நம்ம ரசிகர்களால், சவுத் இந்தியன் ரசிகர்களால் செல்லமாக ஒரு பேர் வச்சு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி அந்த பேருக்கு ரொம்ப ரொம்ப ஆக்டாக இருக்கக்கூடிய நடிகைன்னா அனுஷ்கா ஷெட்டி தான். அவங்களுடைய ஹைட்டும் சரி, அவங்களோட வெயிட்டும் சரி, கணக்கச்சிதமாக ஸ்டார்டிங் ஆஃப் the இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் ஒல்லியாக இருந்தாலுமே அதுக்கப்புறம் போக போக சப்பியாக மாறினாலும் அதை எந்த அளவுக்கு ஏறாமல் வச்சுக்கிட்டாங்க. ஸோ தன்னுடைய ஹைட்டும் அந்த கவர்ச்சியும் வந்து ரொம்ப பெருகிடக்கூடாது, ரொம்பவும் வந்து கம்மியாயிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். அதுக்கு காரணம் அவர் வந்து ஒரு யோகா டீச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நடிகை அனுஷ்கா சினிமா இண்டஸ்ட்ரிக்கு உள்ளே வந்ததே வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் தான். ஏன்னா அவங்க வந்து யோகா டீச்சராக வந்து அவங்களுடைய கரியரை ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து ஒரு மாடலிங் துறையில் பார்த்து அப்ரோச் பண்ணாங்க. ஸோ அந்த யோகா கற்றுக்க வந்த ஒரு நபர் வந்து, நீங்கள் ஏன் மாடலிங் பண்ணக்கூடாது, நான் ஒரு பேக்கேஜ் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறேன், ஸோ நீங்கள் வந்து ஒரு மாடலிங் பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த ஃபோட்டோகிராஃப்க்கு வந்து அவங்களும் ஓகேனாங்க. ஸோ அந்த ஃபோட்டோகிராஃப் மூலமாக அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரீச் கிடைச்சிது. ஸோ அதன் மூலமாக அந்த மாடலிங்கை பார்த்த நடிகர் நாகார்ஜுனா, ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி வந்து அவர் யோகா டீச்சராக இருந்தார். ஸோ சினிமா வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆட்களுக்கு யோகா டீச்சராக வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தார். ஸோ அதன் மூலமாகவும் வந்து ஒரு நல்ல அறிமுகம் அவருக்கு ஆல்ரெடி இருந்தது நடிகர்கிட்ட. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாடலிங் ஏற்ற மாதிரியான ஒரு ஃபோட்டோஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ஃபோட்டோ ஷூட் பார்த்தோன்னே சூப்பரான ஒரு நடிகையாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நடிகர் நாகார்ஜுனா தான் வந்து அனுஷ்கா வந்து உள்ளே கூட்டிகிட்டு வந்தார். ஸோ அதுக்கு கைமாறா நடிகர் நாகார்ஜுனாக்கு கிட்ட இன்ட்ரடியூஸ் ஆனதுக்கப்புறம் வந்து நிறைய படங்கள் வந்து நடிக்க ஆரம்பிச்சார். இவரோட இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாக எக்கச்சக்கமான படங்கள் வந்து இவருக்கு கிடைச்சிது. ஸோ அதனுடைய கைமாறா பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா கூட நடித்த படங்களில் கவர்ச்சினா கவர்ச்சி, ஒரு பிட்டு நடிகர்கள் கூட நடிக்கக்கூடிய அளவுக்கு ஏகப்பட்ட கவர்ச்சி வந்து காட்டியிருப்பார். ஸோ வயசு வித்தியாசம் பார்க்காம ஏகப்பட்டதுக்கு கவர்ச்சி. அவருடைய நெருக்கமான காட்சிகள், முத்த காட்சிகள் வந்து நடித்தது இல்லை அப்படின்னு சொன்னால் நடிகர் நாகார்ஜுனாக்கு மட்டும் ஒரு எக்ஸெப்ஷன். ஸோ வந்து இந்த இடத்துல வந்து தொடக்கூடாது, அந்த இடத்துல தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி சில எக்ஸெப்ஷன்ஸ் வந்து வச்சிருப்பார் இல்லையா? ஸோ கண்டிஷன்ஸ் அதெல்லாம் வந்து நடிகர் நாகார்ஜுனாவுக்கு கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து இறங்கி அவர் தன்னுடைய நன்றி கடனை வந்து காட்டுவார். ஸோ அதன் மூலமாக வந்து அந்த தன்னோட நன்றி கடனை அவர் கூட நடித்த படங்களான தமுக்கரம், அப்புறம் வந்து ரகடா, டானு, சூப்பர் அப்படின்ற மாதிரியான படங்களில் நீங்கள் இப்போ எடுத்து பார்த்தாலும் அதெல்லாம் வந்து 2005, 6, 11 அந்த காலகட்டத்தில் வந்த படங்கள். ஸோ இருந்தாலும் அவருடைய அந்த கவர்ச்சி வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ பார்த்தா கூட 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நடித்த படம் மாதிரியே வந்து இருக்க. படத்தை பற்றி சொல்லலை, அவர் காட்டக்கூடிய கவர்ச்சியை பற்றி சொல்கிறேன். ஸோ அவருடைய நெருக்கமான காட்சிகள் இருக்கும். ஸோ இவருக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ண, இல்லைனா வந்து அவர் கூட இந்த நடிகையை தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அவர் கூட ரொமான்டிக்கான சீன்ஸ் எல்லாம் வந்து அதிகப்படியான கவர்ச்சி வச்சவர் இன்னொரு நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர். அவர் பேர் வந்து ரவி தேஜா. ஸோ அவருக்கும் வந்து வயசு வித்தியாசம் இருந்தாலும் ரொம்ப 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 எக்ஸ்ட்ராடினரியான கவர்ச்சி சீன்ஸ் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதை பற்றி நம்ம திரும்ப வருவோம். ஸோ இன்னொரு ஷூட்டிங் ஸ்பாட் சீன்ஸ் எல்லாம் வந்து நமக்கு சிக்கியிருக்கு. So behind the scenes making scenes எல்லாம் அதில் வந்து ஜெகபதி பாபு அவர் வந்து கிடைக்காத ஒரு பொருள் கிடைச்சா எப்படி பாய்வாங்களோ அந்த மாதிரியான ஒரு நபராக வந்து மாறிட்டு இருப்பார். ஸோ ஏன்னா அனுஷ்கா அவரை ரொம்ப ரொம்ப தூரமாக பார்த்து பல நடிகர்கள் கூட ரவிதேஜாவும் நாகார்ஜுனா கூட எல்லாம் வந்து பார்த்து என்ஜாய் பண்ண ஒரு ஆளாக இருக்கக்கூடிய ஜெகபதி பாபு இந்த மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்டில் தன்னுடைய முன்னழகு இல்லை இடையழகு மேலே தலையை விட அப்படின்னு சொல்லி டைரக்டர் வந்து சொன்னாலும் அவர் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக வந்து சரி கொஞ்சம் இதுதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டேக்கில் கரெக்டாக பண்ணிக்கலாம், இந்த டேக்கில் வந்து லைட்டாக மேலே என்ஜாய் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சீன் தான் அது. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் இப்போ பார்த்துருப்பீங்க, இந்த கிளிப்பில் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்புறம் வந்து அந்த டைரக்டர் கட் சொல்லிட்டு எங்கேயா மேலே எங்கேயா போகிற, கீழே ஒன்று தான் தலையை வைக்க சொன்னேன், நீ மேலே வந்து அனுஷ்காவோட முன்னழகு மேலே தலையை வைக்கிறன்ற மாதிரி ரீடேக் எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி இந்த பிஹைண்ட் the scenes வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, நிறைய இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் ஒரு 2-3 கிளிப் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ பேக் டு இவங்க ரவிதேஜா பக்கம் வந்தீங்கன்னா பாலா டோர், அப்புறம் வந்து விக்ரம் ரத்ரு. ஸோ அந்த விக்ரம் ரத்ரு அப்படின்ற படம் தான் வந்து தமிழில் இவர் கார்த்தி நடிச்சிருப்பார். ஸோ அந்த படம் தான் காட்டுப்பூச்சின்றலாம் காமெடி வரும்ல, அந்த படத்தில் நடிச்சிருப்பார். ஸோ தமன்னாவுடைய இடையழகை வந்து நம்ம தமிழில் பார்த்துருப்போம். ஆனால் அது மடங்கு தமன்னாவை விட 2 மடங்கு அழகான ஒரு இடையழகை வந்து தெலுங்குல அந்த படத்தில் வந்து காட்டியிருப்பார். ஸோ அவரே வந்து வாண்டடாக வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி, அப்புறம் வந்து குனிகிற மாதிரி, அந்த வளைவு நெளிவில் நம்ம ரவிதேஜா வந்து கை வைக்கிற மாதிரியான சீன்ஸ் எல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு அவருடைய கவர்ச்சி காட்டக்கூடிய நடிகை அனுஷ்கா ஷெட்டி அவருடைய டவுன்ஃபால் வந்து ஆரம்பிச்சது 2015. ஸோ அந்த பக்கம் பார்க்கறதுக்கு முன்னாடி இவர் கூட நடித்த நடிகர்களே வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக என்ஜாய் பண்ண நடிகர்கள் அப்படின்னு பார்த்தா நாகார்ஜுனா வருவார், அப்புறம் ரவி தேஜா வருவார், பாலையா. அஃப்கோர்ஸ் பாலையா வந்து எல்லா நடிகைகள் எடுத்தீங்கன்னா அந்த நடிகைகளில் கண்டிப்பாக பாலையா இருப்பார். ஸோ அசினா இருக்கட்டும், அப்புறம் அனுஷ்கா ஷெட்டியாக இருக்கட்டும், அது வந்து தனியாக இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் பாலையா பற்றி. ஸோ இப்போ அனுஷ்கா ஷெட்டியோடைய இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பிஹைண்ட் the scenes video வந்து ஜெகபதியும் அப்புறம் வந்து அனுஷ்கா சேர்ந்து நடித்த அந்த ஒரு படத்தில் ஸ்வாகத்தம் அப்படின்ற ஒரு படத்தில் நடித்த அந்த சீன்ஸ் வந்து இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ அதை வந்து பிஹைண்ட் the சீன்ஸில் நிறைய ஆக்ஷன் சீக்வன்ஸ், அப்புறம் வந்து டைலாக் பேசுறது, ப்ளூ பர்ஸ் மாதிரி காமெடி சீன்ஸ் தான் வந்து பிஹைண்ட் the scenes எல்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க.
ஆனால் இங்கே ஒரு பிஹைண்ட் the scenes வந்து ரொமான்ஸ்க்கான காட்சிகள், ஸோ ரொமான்ஸ் ஷூட்டிங் நடந்தப்போ ஸோ அவருடைய ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு கிளிப்னா பச்சை கலர் சாரியில் வந்து அப்படியே ஜெகபதி பாபு வந்து நல்லா கையில் சுற்றிட்டு இழுப்பார்ல, அந்த கிளிப் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த சாரியை வந்து கையில் தூக்கி அந்த அனுஷ்கா வந்து தூரமாக இருப்பாங்க, அந்த சாரியெல்லாம் இழுக்கணும். ஸோ அந்த சீன்லாம் வந்து நம்ம எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஃபேமஸான சீனில் கவர்ச்சிகரமான கம்பைலேஷன் பண்ணும்போது ஃபேமஸான ஒரு சீன், அந்த சீன்லாம் வந்து எப்படி மேக் பண்ணாங்க அப்படின்றத இந்த கிளிப்பில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஸ்வாகத்தம் மூவியோடைய அந்த ரொமான்ஸான சீனில் ஏகத்துக்கும் வந்து எப்படியெல்லாம் எத்தனை டேக் வாங்குறாங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அனுஷ்கா ஷெட்டிக்கு உண்மையிலேயே ஒரு பாராட்டு சொல்லலாம். இவங்களை மட்டும் இல்லை, நிறைய கவர்ச்சிகரமான சீன்ஸில் நடிக்கக்கூடிய நடிகைகள் எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சல்யூட்டே வைக்கலாம். ஏன்னா அத்தனை டேக் வந்து போகுது, ரீடேக் வந்து ஏகத்துக்கும் போகுது. ஸோ எல்லா டேக்லையுமே வந்து நீங்கள் அதே மாதிரியான கவர்ச்சி காட்டணும், அப்புறம் அதே மாதிரியான கவர்ச்சி எக்ஸ்பிரஷன் காட்டணும். இப்போ பார்க்குறீங்களே, இதே மாதிரியான கவர்ச்சி எக்ஸ்பிரஷன்லாம் நீங்கள் 4-5 டேக் எடுத்தாலும் எடுக்கணும். ஸோ ஒரு சில நடிகர்கள்லாம் வந்து அந்த நடிகையை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஓகே சொல்லலை அப்படின்னும் போது இந்த மாதிரி ரொமான்ஸ் காட்சிகள் வந்து அதிகமாக வந்து வைக்க சொல்லுவாங்க டேரக்டர்கிட்ட. அது மட்டும் இல்லாமல் அந்த டேக் வந்து 2-3 வாட்டி எடுப்பாங்க. முத்த காட்சி டேக்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான சீன்ஸ் எல்லாம் வந்து 2-3 வாட்டி டேக் எடுத்து அந்த நடிகையை அந்தக்கு ஓகே சொல்லலை அப்படின்னாலும் இதுக்கு ஓகே சொல்கிற மாதிரி கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும் அது ஷூட்டிங் ஸ்பாட்டு. ஸோ அதனால் இங்கே வந்து வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ இப்போ இந்த சீனை பார்த்தீங்க இல்லையா, இந்த சாரீ சீன் தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு சீன். ஸோ இப்படி கையால் சுற்றி இழுக்கிற சீனே வந்து 3-4 டேக் வந்து எடுத்திருக்காரு ஜெகபதி பாபு. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் என்ஜாய் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லும் அனுஷ்கா செட்டியை. அவரும் வந்து அவருக்கு அப்போ வந்து ஏதாவது படங்கள் வந்து நடிக்கணும். ஸோ அவரும் வந்து கவர்ச்சியெல்லாம் காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நடிகையெல்லாம் கிடையாது. எந்த அளவுக்கு வேணாலும் கவர்ச்சி காட்டுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ஸோ இப்போ தான் வந்து கம்ப்ளீட்டாக ஆள் மாறிட்டார். முன்னாடிலாம் வந்து பண தேவைக்காக இந்த மாதிரியான சீன்ஸில் நடிச்சிட்டு தான் இருந்தார். இப்போ தான் வந்து இழுத்து போத்திக்கிட்டு நடிச்சிட்டு இருக்கிறாரு, குடும்ப குத்து விளக்கு மாதிரி. ஸோ அவருடைய டவுன்ஃபால் 2015 ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய அந்த குண்டான ஒரு சைஸ் 0 படத்தில் நடிச்சார்ல, ஸோ அதுக்கப்புறம் அவருடைய உடல் எடையை வந்து குறைக்கவே முடியல. என்னதான் வந்து பாகுபலி படம் வந்து 2015 ரிலீஸ் ஆனாலும் ஸோ அந்த ஷூட்டிங் வந்து முன்னாடியே முடிஞ்சிச்சு. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த ஷூட்டிங்லாம் முடிஞ்சிச்சு, போர்ஷன்லாம் முடிஞ்சிச்சு. 2015 ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த சைஸ் 0 படத்தில் வந்து நடித்தார், உடம்பை ஏற்றினார். அப்புறம் பார்ட் 2ல நடிக்கும்போது அவருக்கு கிராஃபிக் சீன்ஸ் எல்லாம் வச்சு தான் வந்து ஷூட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு டாக்கும் போச்சு. ஸோ அதுக்கப்புறம் அவருடைய சினிமா இண்டஸ்ட்ரியே வந்து கம்ப்ளீட்டாக 36 வயசுல தான் வந்து அந்த மாதிரி படத்தில் நடித்தார், உடம்பை ஏற்றினார். அதுக்கப்புறம் என்னதான் யோகா டீச்சராக இருந்தாலும் அவருடைய உடல் அமைப்பை வந்து ஒரு ஒன்ஸ் ஏறிட்டா அந்த குறைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்றத இவரை பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் குறைக்கவே முடியல. ஸோ அவர் வந்து அந்த சைஸ் 0 படத்துலையுமே வந்து இந்த குண்டான உடல்லையுமே வந்து என்னால் கவர்ச்சி காட்ட முடியும்னு சொல்லி அந்த சைஸ் 0 படத்தில் தன்னுடைய இடையழகு சூப்பராக காட்டியிருப்பார். அந்த குண்டுலேயுமே வந்து குண்டுன்னு சொல்ல முடியாது, உடல் பூசின மாதிரி இருக்கக்கூடிய அந்த அமைப்புலையுமே கவர்ச்சி காட்டி நம்மளை மகிழ்விச்சாரு நடிகை அனுஷ்கா செட்டி. ஸோ அவர் நடிப்பு திறமை ஏராளமாக இருந்தாலும் அந்த நடிப்பு திறமையோட கவர்ச்சியும் சேர்ந்திருக்கிறதால தான் அவர் வந்து ஒரு உண்மையான ஒரு லேடி சூப்பர் ஸ்டாராக மாறி இருக்காரு தெலுங்கு சினிமாவில். என்னதான் வந்து அங்கே மசாலா படங்கள் தெலுங்குல அதிகமாக எடுத்தாலும் தமிழில் நமக்கு வந்து ஓர வஞ்சனை பண்ணிட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா இங்கே அந்த அளவுக்கு இல்லை. ரெண்டு படத்தில் மட்டும் நமக்கு தெலுங்குக்கு ஈக்குவலாக பண்ணியிருக்காரு. ஸோ தெலுங்கோட அதிகமாக பண்ணல, தெலுங்குக்கு ஈக்குவலாக வந்து அந்த பிகினி சீன்ஸ் எல்லாம் பண்ணுறதுன்னு சொல்லி இங்கே அதுக்கேற்ற மாதிரி இந்த ரெண்டு படத்தில் காம்பன்சேட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் அவருக்கு வந்து பெருசாக வாய்ப்புகளே வந்து கிடைக்கல. ஸோ நடிகை அனுஷ்கா பற்றி இன்னும் அதிகமான இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம இன்னும் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி பார்ட் 2 போடலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் அண்ட் Telegram சேனலுக்கு மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள்.